மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தினகரன் திடீரென்று என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகியிருப்பது என்டிஏ கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? தினகரனுடைய விலகல் என்பது எடப்பாடியினுடைய அரசியல் நடவடிக்கையா, அல்லது எடப்பாடியினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு தினகரனுடைய விடியல் பெரும் பயன் கொடுக்குமா? ஏவா வேலு திடீரென முழிச்சு கொண்டது போல பேசியதும் உடனடியாக பதிலளித்த அன்புமணியின் நடவடிக்கையும் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? வாருங்கள், காணொலியில் விவாதிப்போம். வணக்கம் நண்பர்களே, மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, தமிழகத்தின் அரசியல் நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புதிய செய்திகளை சொல்லிக்கொண்டே செல்கிறது. அதில் சமீபத்திய நடவடிக்கைகள் இரண்டு முக்கியமானவை. அவ அவற்றுள் ஒன்று என்டிஏ கூட்டணியிலிருந்து திரு தினகரன் அவர்கள் விலகல் என்பதுதான். அப்படி அவர் விலகியதனால் என்டிஏ கூட்டணிக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பார்த்தால், கண்டிப்பாக ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துமா என்றால் நிச்சயம் ஒரு விளைவை ஏற்படுத்தும். அது என்ன மாதிரியான விளைவு என்றால், ஆளுகின்ற திமுகவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு திரள் கூட்டணியை கட்டமைக்க முயற்சி கொண்டு கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நடவடிக்கை, அவருடைய வேகத்தை கொஞ்சம் அப்படி அப்படி லேசாக அப்படி ஆட்டிட்டு போவோம் அப்படின்னு தான் பொதுவாக அரசியல் பார்வையாளர்கள் பார்க்கிறார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், இந்த திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைப்பேன் என்று ஒரு பெரிய சூளுரையை எடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது கூட்டணி குறித்த ஒரு பேச்சுவார்த்தையை அவர் ஏற்கனவே தொடங்கியிருக்கிறார், தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். பல்வேறு கட்சிகள் தன்னுடைய கட்சியினோடு கூட்டணி சேரும், அதுவும் மிக முக்கியமான கட்சிகள் எங்களோடு பேசி கொண்டிருக்கின்றன என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தினகரன் அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே சென்றது எந்த பாதிப்பை ஏற்படுத்தும் அவ்வாறு பார்ப்போமானால், அந்த தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதத்தை தன்னுடைய தனிநபர் கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு சமூக கட்சியாக அவர் ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த ஒரு கட்சியாக அவர் கட்டமைத்து அதற்கான களவேலைகளை அவர் செய்து கொண்டிருந்தார்.
தற்பொழுது இப் இந்த கூட்டணியிலிருந்து விலகுவது என்பது அதிமுகவிற்கு கூட்டணியால் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீத ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு எண்ணிக்கை என்பது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுமானாலும் கூட அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு சரிவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதை அவர் கடந்த காலங்களில் வாங்கிய ஓட்டினுடைய எண்ணிக்கையை பொறுத்து நாம் இந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறோம். சரி, வெறும் தென் மாவட்டத்தில் மட்டும்தான் நான் அவருக்கான ஓட்டு வங்கி இருக்கிறதா என்றால், தமிழகத்தில் பொதுவாக பரவலாக அதிமுகவுடைய அந்த முன்னாள் தலைவர் என்ற ஒரு ஒரு போர்வையில் அவருக்கான ஒரு அனுதாபிகள் அங்கங்கே ஒன்றும் இரண்டுமாக சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுடைய களப்பணி இங்கே தோய்வு பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இது ஏற்படுத்தும். ஆனால் இந்த விலகல் குறித்து எடப்பாடி பெரிய அளவில் கலவ கவலைப்பட்டாரா என்று கேட்டால் இல்லை என்பதே உண்மை. தொடர்ந்து எனக்கு எந்த பதவியும் கூட கொடுக்க தேவையில்லை, நான் வந்து ஒரு அதிமுக உறுப்பினராக இருந்தால் கூட போதும், என்னை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்து வந்திருக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியில் மீண்டும் இணை இணைப்பதற்கான எந்த வழியும் இல்லை என்று கடைசி வரை சொல்லி கொண்டிருக்கும் பழனிசாமி இன்று தினகரனுடைய அவர் அவர் கூட்டணியிலிருந்து விலகல், அவர் கட்சியிலிருந்து விலகல், அவர் கூட்டணியிலிருந்து விலகல் என்பதற்கும் ஒரு பெரிய அளவில் அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க ஒரு வேளை கூட்டணியில் சேர்ந்த பிறகு தினகரனோ அல்லது பன்னீர்செல்வமோ அல்லது அம்மையார் சசிகலாவோ கூட்டணி சேர்ந்து வெற்றி பெறும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதமான ஒரு எண்ணிக்கையிலான சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பது என்பது உறுதியான ஒரு செய்தி தான். அங்கங்கே ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு அல்லது ஒன்று ஒன்றுன்னு போட்டால் கூட ஒரு பத்து பேர் அந்த சிதறி போனவங்களை ஒன்று சேர்க்கும்போது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்குது. ஆக இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு ஒரு வேளை பன்னீர் இது பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா போன்றவர்கள்லாம் கூட்டணியை ஒரே கட்சியாக இணைக்கப்பட்டு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தவிர மீதி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இவரை வந்து கவுக்கிறதுக்கான எல்லா வேலையுமே அவங்க செய்வாங்க. ஏற்கனவே அவங்க செஞ்ச அந்த அனுபவம் அந்த கட்சிக்கு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்குது. அந்த அனுபவத்தால் தான் இவங்க இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அதனால் அவங்க இல்லாமல் இருக்கிறதே எனக்கு என்னுடைய என்னை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய பலமாகத்தான் இருக்கும். இவங்க இல்லாமல் இருக்கிறது, உள்ளே இருந்தாங்கன்னா எங்களுக்கு தொடர்ந்து குடைச்சல் தான் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வை தான் அவருக்கு இருந்தது. எனவே இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்த அதிமுகவாக ஒருங்கிணைந்து ஆளுகின்ற திமுகவை எதிர்த்தால்தான் ஒரு பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெற முடியும் என்பது அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்து. ஆனால் அதே சமயத்தில் மிக கடினப்பட்டு தன்னுடைய கட்சியை தன் கட்சிக்கான தலைமை பண்பை தலைமையாக ஏற்றிருக்கின்ற பழனிசாமி இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் ஆளுக்கு ஒரு ராஜாவாக இயங்கிக் கொண்டு சிற்றரசர்களாக இயங்கிக் கொண்டு தன்னை வந்து கவுக்கத்துக்கான எல்லா வேலையும் செய்வாங்கன்ற ஒரு பயத்தினுடைய காரணமாகத்தான் சென்றவர்கள் சென்றவர்களாகவே இருக்கட்டும் போராடி சட்ட போராட்டம் நடத்தி செலவு செஞ்சு, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா செலவு செஞ்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தன்னுடைய தலைமை பண்புக்கு பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறார் என்னும்போது அதை அந்த பதவியை அவர் எளிமையாக வெளியே விட்டுற மாட்டார், எளிமையாக விட்டு கொடுக்கவும் மாட்டார். ஆனால் இவர்கள் சொல்ல சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன? நீங்கள் தலைமையேற்ற பிறகு பெரிய அளவில் வெற்றி இல்லை, பத்து தோல்வி பதினோரு தோல்வியெல்லாம் சொல்கிறாங்க. நண்பர்களே, நாம் ஒரு வரலாற்று செய்தியை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். இவருடைய தலைமையில் தான் இந்த தோல்வி என்பது இல்லை. இப்பொழுது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் தலைமை பண்புக்கு அல்லது கலைஞர் இருக்கும்போதே அவர் அவர் தான் செயல் தலைவர், அவர் அவர் தலைமையில் தான் கட்சி நடக்குதுன்ற நிலை வரும்போதே அவரே கூட நிறைய இடத்துல இது மாதிரி தோல்வியை தழுவிருக்கார். அவர் ஒன்றும் சும்மாலாம் வரல. அம்மையார் இருந்த வரையும் இவங்களால் ஒன்றும் செஞ்சிக்கவே முடியல. அம்மையார் போன பிறகு அதற்கப்புறம் வந்த இந்த தலைமையாளர்களான பழனிசாமியாக இருக்கட்டும், பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தலைவர்களாக தலைவர்களாக அதிமுகவுக்கு வந்தபோது கூட அவர்களை மீறி இவரால் ஒன்றும் பெருசாக ஜெயிக்க முடியல. ஒரு ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. அப்போதைக்கு ஒரு மூத்த தலைவராக இவர் இருக்காருன்ற அந்த பார்வையில் தான் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டதை தவிர, இவர் வந்து வென்று காட்டிடுவார், தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றிடுவார், சாராயத்துக்கு வந்து ஒரே கையெழுத்தை போட்டு உடனே நிறுத்திடுவார், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருவார், கோயில் இடத்தெல்லாம் வந்து மீட்டு கொடுத்துருவார், இப்படி பல செய்திகள் இருக்குது. இப்படிலாம் அவர் செஞ்சிருவாருலாம் மக்கள் சத்தியமாக வந்து நம்பிலாம் ஓட்டு போடல. அன்றைக்கு பன்னீர்செல்வமா அல்லது எடப்பாடி பழனிசாமியா என்ற ஒரு போட்டி இருந்தது. இவர்களுக்கு அடுத்த ஒரு தலைமை வேண்டும் என்று தமிழக மக்கள் எதிர்பார்த்தார்கள். காரணம், ஒரு சீனியர் தலைமை தலைவர் இல்லை. இந்த பன்னீர்செல்வமாக இருக்கட்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இவர்களுக்கு இவர்களை விட சீனியர் வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு அப்போ மக்கள் நம்பினாங்க. அந்த நம்பதனுடைய விளைவு தான் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியை மேல் என்ற எண்ணத்தில் தான் இன்னி இன்னைக்கு மக்களுடைய மனநிலைமை போய் கொண்டிருக்கிறது. எனவே இதனை நன்கு உணர்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை அதை நோக்கி அந்த அதற்கான பயணத்தை நோக்கி தினமாக அடித்து காலி பண்ணுறாரு. கண்டிப்பாக வந்து வருகின்ற தேர்தலில் அவர் வெற்றி பெறுவார்ன்ற நம்பிக்கையோட மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு செய்திகளை, கவலைப்படாதீங்க, நான் வந்தால் வந்து தாலிக்கு தங்கத்தை திமுக தந்தால் நாங்கள் திரும்ப கொடுப்போம், பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுப்போம், என்னெல்லாம் வந்து அதிமுக காலத்தில் காலத்தில் அமல்படுத்தப்பட்டு திமுக நிறுத்தப்பட்டதோ அவை யாவும் மீண்டும் செயல்படுத்தப்படுன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை மக்கள்கிட்ட அவர் கொடுத்து அதிமுகவினுடைய ஒரு வாக்கு வங்கியை திரும்பவும் மீட்டெடுப்பதற்கான எல்லா வழிகளையும் அவர் செய்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதே நிலைமை தான் இன்றைக்கி வந்து பாமகவுக்கும். பாமக வந்து ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க, பல ஆண்டுகளாக பல தேர்தல்களில் வந்து பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் தான் அவங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதிமுகவுடைய தலைவரும் வந்து அதை தான் அவர் நம்புகிறாரு. பாமக தனக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு தான் அவர் நம்புகிறாரு. அன்புமணி நம்முடைய கூட்டணியில் தான் இருப்பார்ன்றதை அவர் நம்புகிறாரு. அதனுடைய விளைவாகத்தான் அவங்க வந்து ரொம்ப ரெண்டு பேருமே ஒரே கருத்தோட திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் தன்னுடைய வேலையாக இருவரும் தலைவர்களும் ஒரு ஒரு பகுதியாக சென்று வச்சு மக்கள்கிட்ட அந்த செய்திகளை எடுத்துன்னு போகிறாங்க. இந்த இந்த மாதிரியான ஒரு தேர்தல் பரப்புரை வந்து தேர்தல் பரப்புரை அல்லது மக்கள் சந்திப்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது திமுகலேருந்து பெருசாக யாருமே இதுக்கு ரியாக்ட் பண்ணாத ஒரு காலகட்டத்தில் திரு ஏவா வேலு அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்னென்னா, பாமகவுக்கு திராணி இருந்தால் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டட்டுமே, தனியாக நின்று திரு அன்புமணி அவர்கள் ஜெயிச்சிருவாரா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் சொல்லியிருக்காரு. திரு ஏவா வேலு அவர்களே, நீங்கள் you are you are also born from Dravidan அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஏன் இப்போ ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். வேறு ஒன்றும் இல்லைங்க, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியினுடைய அவலங்களை ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்டு அறுபத்தி ஆறு அறுபத்தாறு வாக்குறுதிகள் மட்டும்தான் நீங்கள் நிறைவேற்றுறீங்க. அதாவது அறுபத்தாறு வாக்குறுதிகள் நிறைவேற்றுறீங்க, அறுபத்தாறு வாக்குறுதிகள் அரைங்குறையமாக இருக்குது, மீதி முந்நூற்றி சில்லற ஒன்றுமே தொடவே இல்லை, கிட்டத்தட்ட ஃபெயிலான ஆட்சின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அந்த புக்கு போட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய பரவலான ஒரு கருத்தை ஏற்படுத்தியது. அதில் என்ன இவருக்கு ஏன் அப்படி எரியுதுன்னா, இவர் இவருடைய துறையின் சார்பாக கட்டப்பட்ட அந்த பாலம் ஒன்று இருந்தது இல்லை, அந்த பாலம் ஒரே மழையில் டமால்னு ஆட்சின்னு போச்சு பாருங்கள். அந்த பாலத்தை தான் வந்து அந்த புத்தகத்துக்கான அட்டையாக அட்டை படமாக அந்த பாலத்தை தான் அவங்க போட்டாங்க. திராவிட ஆட்சியினுடைய அவலத்தை பாருங்கள்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தினுடைய விடியல் எங்கேன்ற கேள்வியோட அந்த அட்டை படத்தினுடைய படம் என்னென்னா, அந்த பாலம் உடைந்து போன பாலத்தான். அந்த பாலம் இவருடைய தொகுதி தான், இவருடைய மாடல் தான் வருது. அந்த மாடலுக்கான பொறுப்பு அமைச்சர் இவர் தான். அதிலே காலி. என்னடா இது இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருந்த திரு ஏவா வேலு அவர்கள் அடுத்த ஒரு ஷாக்கும் வந்து அன்புமணி அவர்கள் கொடுத்தாரு. இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் தீவிர பிரச்சாரம் பண்ணும்போது என்ன பண்ணாருன்னா, இது ஏன் மண், எங்கள் எங்கள் பரம்பரை சேர்ந்தவன் ஆட்சி செஞ்ச இடத்துல தெலுங்கானுக்கு என்னடா வேலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். திராவிடத்துக்கு இங்கே என்ன வேலை, இது வந்து தமிழ் மண், என்னுடைய என்னுடைய பாட்டம் முப்பாட்டம் அரசர்கள் ஆண்ட இந்த மண்ணில் தெலுங்கு பேசும் மக்களுக்கு என்ன வேலை, எத்திராஜு வரதராஜு வேலு அப்படின்னு லூ லூ லூன்னு போட்டு அவர் எந்த மொழியை சேர்ந்தவர் அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவன்ற அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு ஷாக்கை கொடுத்த உடனே இதை திரு ஏவ வேலுவால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. என்னடா இந்த மாதிரி நம்ம நேரடியாக டேமேஜ் பண்ணிட்டு போயிடறாரு, இதுக்கு ஏதாவது பண்ணணுமேன்றதுக்காக ஒரு அறிக்கை கொடுக்க போய் உடனே இன்றைக்கி அன்புமணி அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணிட்டாருன்னா, நாங்கள் ஏற்கனவே தனிச்சு போட்டிட்டவங்க, அதுவும் ஒன்று ரெண்டு தொகுதி இல்லை, தமிழகத்தினுடைய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நாங்கள் தனியாக போட்டிட்டோம், எங்களுக்கு அதுக்கான அனுபவம் இருக்குது, நாங்கள் போட்டிட்டோம், நாங்கள் போட்டு போட்டியிடவும் கூட செய்வோம், எங்களுக்கு அந்த திராணிக்குது, நீங்கள் தயாரா, திமுக தயாராக இருக்கா, தனித்து போட்டியிட திமுக தயாராக இருக்கான்ற ஒரு கேள்வியோட அவர் அதை திரும்ப அவருடைய பதிலை பதிவு செஞ்சுருக்காரு. திமுகவுக்கு திராணி இருக்கா என்ற கேள்வியோடு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதற்கான பதிலை சொல்ல, இன்றைக்கு யூடியூப்பை எங்கே திறந்தாலும் திரு அன்புமணி அவர்களுடைய பதிலால் அப்படியே ஒரு கொஷின் இருக்குது. வருகின்ற நாட்களில் இதனுடைய தீவிரம் எப்படி இருக்கும், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் செங்கோட்டையன் மீண்டும் இயங்குவாரா அல்லது அதிமுக உடையுமா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பொறுத்து நாம் தீவிர மீண்டும் ஒரு காணொலியில் பேசுவோம். உங்களுடைய ஆதரவிற்கு நன்றி. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.